ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் எச்சரிக்கையாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த அக்டோபர் மாதத்தில் கடைசியாக அக்டோபர் 31க்குள்ளே கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து அதிரடியாக மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அதிரடியான தலையெழுத்துக்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த அதிரடியான தலையெழுத்தில் வந்து கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு என்ன மாதிரி இருக்க போது, எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்க்க முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் வந்து கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயங்கள் சில நேரம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்கள் வந்து அமையிறது தான். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அதுக்கேற்ப நாம் தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த அக்டோபர் கடைசியாக கிரகங்கள் இப்படி இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறுது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், நீங்கள் பணத்தட்டுப்பாடு இருந்ததுன்னா அது நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த அக்டோபர் மாதம் கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கடைசி நேரத்தில் உங்கள் ராசிநாதன் சனி வகர இயக்கத்தில் இருக்கிறாரு. அவரோடு ராகுவும் சேர்ந்து இருக்கிறாரு. இது சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிற சூழ்நிலையை ஏற்படுத்துது. எனவே சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்க போகிறது. அதே சமயம் சனியும் ஜென்ம சனியாக இருப்பதால் மனக்குழப்பம் வந்து அதிகரிக்கும். அந்த மனக்குழப்பம் அதிகரிக்காமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்கணும். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. அதே சமயம் கடன் சும கூடிக்கொண்டே செல்லும். மெயினாக தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த இயலாது. மன வருத்தம் தான் வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த மன வருத்தம் அதிகரிக்காமல் இருக்க பார்த்துக்குங்க. வருமான பற்றாக்குறையின் காரணமாக இனம் புரியாத கவலை மேலோங்கும். ஸோ ரொம்பவே கவனமாக அடியெடுத்து வைக்க வேண்டியது இந்த டைம் அவசியம். துலாமில் வந்து புதன் வராரு. இதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
துலாம் ராசிக்கு புதன் செல்றாரு. அவர் உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் பாகிஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று சொல்லலாம். வருமானம் திருப்திகரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அப்புறம் வரவேண்டிய பாக்கிகள்லாம் ஈஸியாக வந்து வசூலாகும். பிள்ளைகள் வழியில் வந்து பெருமைக்குரிய தாள்கள் வந்து கிடைக்கும். அவர்களுடைய எதிர்கால கனவுகளை நனவாக்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி உண்டாகும். பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். மனதிற்கினிய பதவிகள் வந்து கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேற்றுவீங்க. புனித பயணங்கள் வந்து அதிகரிக்கும். அந்த பயணங்கள்லாம் வந்து கண்டிப்பாக எதனாலனா துலாமில் புதன் வர்றதுனால. இந்த கிரகத்தை தொடர்ந்து கடகத்தில் குரு இருக்க போகிறாரு. இதனால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்கு குரு அதிசாரமாக வருவார். அங்கு செல்லக்கூடிய அவர் உச்சமும் பெறுகிறாரு. உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் 6வது இடத்திற்கு வரும்போது எதிரிகளுடைய பலம் மேலோங்கும். எதிலும் முழுமையாக கவனம் செலுத்த இயலாது. வீண் விரயங்கள் அதிகரிக்கும். வீடு தேடி வம்பு வழக்குகள் வரலாம். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு உள்ளத்தை வாட வைக்கும். வியாபார போட்டிகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். குருவின் பார்வை பலத்தால் ஓரளவு நன்மையானது கிடைக்கும். இருந்தாலும் ஏழரை சனியும் நடைபெறுதல்லவா? எனவே புது முயற்சிகள் செய்ய தொடங்கும் பொழுது அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது நடைபெறும். ஸோ உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். பொதுவாக குரு வழிபாடு இந்த டைம் நன்மை வழங்கும், அதை செய்யுங்க. அப்புறம் ஃபைனலாக சனி வக்ரம் வேற இருக்குது. இதனால் என்ன பலன்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த கடைசி முழுவதும் வகர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் சனி வகரம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல. இருப்பினும் தொடக்கத்தில் குரு பார்வை இருப்பதால் இந்த டைம் உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறலாம். வருமானம் வந்து திருப்திகரமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சூடு பிடிக்கும். ஆனால் குரு அதிசாரமாக பயிற்சி ஆகும்போது சனி வகரத்தினால மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் குறையும். சனி பகவான் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் முன்னேற்றம் உண்டாகும். அதனால் அதை செய்ய பாருங்க. ஆக மொத்தம் உங்கள் ராசியில் இருக்கிறவங்களுக்கு அக்டோபர் 31க்குள்ள கிரகங்களால் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். இதற்கேற்ப கவனமாக இருங்க.
ஆக்சுவலி பொதுவாக உங்களுக்கு சொல்லணும்னா பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கடைசியில் மாற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் உயர்வு ஏற்படும். பெண்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அகலும். கல்யாண முயற்சி கைகூடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். பண தட்டுப்பாடு இருக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா பணப்பிரச்சனை தீர்க்க முடியும். உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். ஏன்னா இந்த நேரம் தான் சக்தி வாய்ந்த நேரம். சரி, எந்த நேரங்கிறத பார்க்கலாம். ஸோ மாலை 5:30 மணிலிருந்து 6:28 மணி வரை. இதற்கு காரணம் என்னென்னா, இந்த நேரம் தான் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். இது பஞ்சாங்கத்திலே கூறப்பட்டிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் பரிகாரம் செய்ய வேண்டும். பரிகாரத்திற்கு 2 ரூபாயும் ஒரு கிராம்பு வேண்டும். 2 என்பது சந்திர பகவானுக்குரிய எண். கிராம்பு வைத்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் எதுவாக இருந்தாலும் அந்த பரிகாரத்தின் மூலம் நமக்கு ஜனவசியம் பணவசியம் ஏற்படும். அதனால் கிராம்பும் வந்து நம்ம வைத்து பரிகாரம் செய்யணும். ஆக்சுவலி மகாலட்சுமிக்குரிய மூலிகையாகவும் பொருளாகவும் சொல்லப்படுது. அதனால் கிராம்பு ரொம்ப முக்கியம். இதற்கு நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல மேற்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே தான் அமர வேண்டும். பிறகு நம்மளுடைய வலது கையில் 2 ரூபாய் நாணயத்தும் மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக பார்த்து ஒரு கிராம்பையும் வைத்து மூடிக்கொள்ள வேண்டும். இந்த கையை நம்மளுடைய மடியில் வைத்துக்கொண்டு சந்திர பகவான் மற்றும் சிவபெருமான மனதார வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்த பிறகு ஓம் நிஷகராய வித்மேகே காலநாதாய தீமகே தந்தோ சந்திர பிரசோதயா எனும் சந்திர பகவான் மூல மந்திரத்தை குறைந்தது 20 நிமிடமாவது கூற வேண்டும். மனதார எந்தவித இடையூறுகளும் இன்றி இந்த மந்திரத்தை கூறி முடித்தீங்கன்னா உங்களுடைய பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்து தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளும். பிறகு ஒரு கவர்லையோ அல்லது வெள்ளை நிற பேப்பர்லையோ இந்த 2 ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் வைத்து மடித்து எந்த இடத்துல நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சந்திர பகவான், சிவபெருமான் மற்றும் மகாலட்சுமி இவர்கள் மூவர் அருளால் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். பண பிரச்சனைகள் தீர்ந்து விட்டாலே கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பது நாம் அறிந்த ஒரு விஷயம். நகை தொடர்புதான பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். நகை அடகு வைத்திருந்தீங்கன்னா மீட்டெடுக்க முடியும். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா பலிக்கும். ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.